ஹலோ.
அண்ணா, இந்த ஃபுட் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
ஆமா, உங்களோட ஆர்டர் தான் வாங்கிட்டேன் மேம்.
ஆ, எடுத்துட்டு வாங்க.
ஓகே. ஹலோ.
ஃபுட் ஆர்டர் பண்ணேன்னு கால் பண்ணேன்ல.
டென்ஷன் ஆகாதீங்க மேம். சுகர் மாத்திரை தான் போடுறதா போட்டிருக்கேன், வந்துட்டே இருக்கேன், 5 நிமிஷம்.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்களேன்.
ஹலோ.
அண்ணா, எங்கண்ணே இருக்கீங்க?
பார்க்கிங்ல இருந்து வண்டி எடுக்கணும்.
அங்கே இருங்க, எங்கேயும் போகாதீங்க, அங்கேயே இருங்க. இந்த ஃபுட்டு ஆர்டர் பண்ணது நான் தான்.
ஆமா.
இல்ல இல்ல இல்ல, எந்த அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணணும்னு போட்டிருந்துச்சோ அதே அட்ரஸ்க்கு டெலிவரி பண்ணிடுங்க.
அப்ப டெலிவரி உங்களுக்கு இல்லையா?
எனக்கு தான், என்ன அதே அட்ரஸ்ல கொடுத்துருவீங்களா?
நான் மேடம். சரி வாங்க.
Hi Muthulakshmi, hi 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 சொந்தங்களே வாங்க, வணக்கம், இனிய இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? வாழ்க்கை ஒரு போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாங்கோ வாங்கண்ணா, இனிய இரவு வணக்கம். வாங்கோ. லைவில் இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. சிந்தாமல் சிதறாமல் வந்தேனடி. தோழி லைக் போட்டாச்சா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்புறம் வேற என்ன சொல்லுங்க? இரவு என்ன சாப்பாடு? ஹாய் சொந்தங்களே வாங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும்.
புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க, வணக்கமுங்க. പെട്ടെന്ന് പെട്ടെന്ന് லைக் அடிக்கணே. இட்லி கடலை சட்னி. ஓகே ஓகே தோழி. சாப்பிட்டாச்சா இல்லை இனி தானே? Hi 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 hi. வரணே வரணே வரணே, ஓடி வரணே. வேகம் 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 வரு, வேகம் வரு. லைக் ചെയ്യാത്തവർ லைக் அடிக்கணே. ஹாய் சொந்தங்களே, வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம் உறவுகளே, வணக்கம். இனிய இரவு வணக்கம். இந்த இரவு இனிய இரவா? நோய்கள் தீரும் வந்தோமையா, இருக்கும் இருமல் போனோமையா. லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன டிஃபன் தோழன்? நான் சாப்பிடலைங்க. மத்தியானம் சாப்பிட்டப்ப 4 மணி ஆயிடுச்சு. நைட்டு சாப்பிட முடியல. வாங்க அன்பு உறவுகளே, வாருங்க. மகாசாமி அண்ணா, சொல்லுங்க நண்பா. ஹாய் அண்ணா, சொல்லுங்க நண்பா.
Youth owner, hi bro, என்ன பண்ணுறீங்க நண்பா? சும்மா படுத்திருக்கேன் நண்பா. சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறீங்க? மலைசாமி, வணக்கம் நண்பா. எந்த ஊர்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? யார் யாரு ப்ரோ? அப்படி என்ன ஸ்பெஷல் மதியம்? மதியம் இன்னைக்கு பிரியாணி தான். எந்த ஊர்? கேரளா. ஓடி வரு, ஓடி வரு மக்களே, மக்களே ஓடி வா. நண்பா சொல்லுங்க நண்பா. கடந்து வரு, கடந்து வரு, கடந்து வரு. சாப்பிட்டியா ப்ரோ? இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இனிதான். சாப்பிடலை இன்னைக்கு, இனி சாப்பாடு இல்லை, கேன்சல். வாங்க வாங்க. ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, தம்ஸ் அப் வந்துடும். இன்னும் சாப்பிடலையா? இல்லை இல்லை. கேரளா எந்த ஏரியா? திருவனந்தபுரம், பாறசாலா. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர் நண்பா? சாப்பிடலையா? இல்லை, இன்னைக்கு சாப்பாடு கேன்சல் பண்ணிட்டேன். வாங்க அன்பு உறவுகளே, வாங்க. ஹாய் சொந்தங்களே, வாங்க. நான் சாப்பாடு. காயத்ரி ஹாய், ஹாய் தோழி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டு ஜீரணிச்சாச்சா? நான் இன்னும் சாப்பிடலைங்க. சாப்பாடுனா கேன்சல் பண்ணிட்டேன். மத்தியானம் உள்ள சாப்பாடு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. 4 மணிக்கு தான் சாப்பிட்டேன். காயத்ரி ஹாய், ஹாய் தோழி, வாங்க, வணக்கம். லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனில் டபுள் டச் பண்ணுங்க, லைக் வந்துடும்.
சொல்லுங்க காயத்ரி. ஹாய் காயத்ரி சொல்லியிருக்காங்க. சேடு ஹாய் சொல்லுங்க தோழி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? காலைக்கான நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். எந்த ஊர்? சென்னையா? ஓகே. என்ன பண்ணுறீங்க? வேலை பார்க்குறீங்களா? நண்பர்களே வாங்க, வணக்கம். வணக்கம் உறவுகளே, வணக்கம். ஏன் என்னாச்சு? மெசேஜ் டெலிட் பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? நைட்டா?
லைவ் விட்டுருக்குது.
வாங்க அன்பு உறவுகளே வாங்க. இனி சாப்பிடணும், இனியா சாப்பிடணும். ஏன் ப்ரோ சின்ன சின்னுங்கிறீங்க? ஏன் ப்ரோ சினுங்கிறீங்கண்ணா? ஏன் நண்பா என்ன ஆச்சு? சாப்பிட்றேன் என்னடா? ஓகே சாப்பிடுங்க தோழி. இன்னும் என்ன ஸ்பெஷல்? சண்டே ஸ்பெஷல் என்ன தோழி சொல்லுங்க.
நோ ஸ்பெஷல். அப்புறம் சப்பாத்தி, தோசையா, சாப்பாடா? தோசை, ஓகே ஓகே. என்ன வேலை பார்க்குறீங்க? பேசுகிற ஸ்டைலு அப்படி தானே? ஆமாங்க ஆமாங்க, வாங்க வாங்கோ வாங்கோ வாங்கோ, சீக்கிரம் வாங்கோ. പിശുക്ക് കാണിക്കല്ലേ മക്കളെ, പിശുക്ക് കാണിക്കല്ലേ. ലൈക്ക് ഇട്ടിക്കണേ. ஏழு கடல் ஓடி என்ன தவம் செய்து போட்டோம் வாழ்കே മായമോ. എന്താണ് വിശേഷങ്ങൾ പറയൂ മക്കളെ. ഓടി വരൂ, ചാടി വരൂ. தோழி, என்ன வேலை பார்க்குறீங்க? சின்ன சின்ன பூக்களிலே என் சோகம் என் சோக கதையை கேள். ராஜா ஹலோ, சொல்லு நண்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? എവിടെ പോയത്? കാണാനില്ല. ഇന്ന് ലീവാണോ? என்ன? ஓ, சொல்லு நண்பா, சொல்லு. என்ன சமையல் எல்லாம் முடிந்தா? ஆமாம், சமையல் முடிந்து.
லைக் போட்டேன். ஓகே ஓகே. வணக்கம் நண்பரே, வணக்கம் தோழி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? சின்ன சின்ன ஐயோ ஐயோ.